வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். நேற்றுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. வந்தே மாதரம் பாடலை கட்டாயம் பாடணும், அப்படி யாராலும் பாட முடியலன்னா ஏன் முடியலன்னு எழுத்துப்பூர்வமாக விளக்கம் கொடுக்கணும். இவை எல்லாமே குறியீடுகள். தேசபக்தி அப்படிங்கிறது ஒரு உணர்வு, அது நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். அதனுடைய குறியீடுகள் தேசிய கொடி, தேசிய கீதம், இதெல்லாம். இந்த வந்தே மாதரம் அந்த பாடல் அதில் நிறைய பஞ்சாயத்தெல்லாம் ஓடுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் வந்ததுனால சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். தேசபக்தி அப்படின்னா என்ன? தேசம் என்பது என்ன? தேசங்கிறது ஒரு மண் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாம். தேசம் என்றால் மக்கள். இந்த மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை இந்த அரசு தருதுன்னு வைங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு தன் நாட்டை குறித்த அந்த பெருமிதம் தோன்றும். இப்போ இன்னைக்கு நடக்கிறத பார்த்தோம்னா, இந்த கர்ப்பிணி பெண்கள் அந்த பிரசவ கால சிக்கல்களால் தாய்மார்கள் உயிரிழக்கிறார்கள், சின்னஞ்சிறு சிசுக்கள் உயிரிழக்கின்றன. அங்கிருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சுடுகாடு வரைக்கும் மக்களுக்கு சமத்துவம் இல்லை, ஜாதியம், மதவாதம், இது இப்படி ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு நாட்டில். அதுக்காக யாரும் தேசத்தின் மேல் பற்று வைக்கக்கூடாது, இந்த தேசப்பற்றெல்லாம் உட்டாலக்கடி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு இப்ப நான் ஒரு வீடியோ மூலமாக என்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த கருத்துரிமையை எனக்கு பெற்றுத்தர எத்தனையோ போராளிகள், தியாகிகள் தங்களுடைய உயிரையே இழந்திருக்காங்க. நேற்றுக்கு கூட இந்த ஆந்திராவில் வந்து பை எலெக்ஷன் நடக்குது, இந்த நந்தியாலா கான்ஸ்டியூன்சியில். அங்கே வந்து முதல்வர் சந்திரபாபு நாயுடு அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ கூட்டத்தில் இருக்கிற நபர் வந்து பவர் கட்டை பற்றி ஏதோ கேள்வி கேட்குறாரு. அதுக்கு நாயுடு வந்து அந்த பப்ளிக்கை போட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுறாரு. அந்த நிகழ்ச்சியும் இப்போ வந்து வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. 1000 குறைகள் இருந்தாலும் இந்த ஜனநாயகம்தான் வந்து ஒரு சிறந்த ஆட்சி முறை. இப்போ நாம் வந்து அந்த பக்கத்து நாட்டை பார்க்குறோம், பாகிஸ்தான். ஆனால் எவனோ வந்து 5 வருஷம் முழுசாக ஆண்டதில்லை. அங்கே வந்து 3 பவர் இருக்கும்: இராணுவம், அந்த உளவுத்துறை, அப்புறம் வந்து பிரதமர். நல்ல வேளையாக வந்து நம்ம நாட்டில் அப்படியெல்லாம் இல்லை. வந்து என்னடான்னா, நாம் எதை பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சுற்றி இருக்கிறவன் எதையெல்லாம் இழந்திருக்கிறான் அதையும் பார்க்கணும். ஒரு ஒப்பீடு தேவைப்படுது. இந்தியா என்பது மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய பரப்பளவு, கோடிக்கணக்கான மக்கள், 130 கோடிங்கிறாங்க. ஒரு வீட்டில் வந்து 4 பசங்க, ஒரு அப்பா அம்மா, அதில் 1008 Politics. ஆனால் இதையெல்லாம் மீறி நம்ம நாடு வந்து ஒரே நாடா தொடர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் வந்து நம் நாட்டின் பெருமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. எல்லாம் ஓகே. நான் என் நாட்டை காதலிக்கிறேன், இந்த நாட்டுக்காக வந்து என்னுடைய உயிரையும் தர காத்திருக்கேன். அதை பற்றி பிரச்சனை கிடையாது, பஞ்சாயத்தே கிடையாது. இப்போ இன்னைக்காச்சும் பரவாயில்ல, ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை வந்து நான் லீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே வந்து அந்த 1991லேருந்து 2007 வரைக்கும் 16 வருஷம் I was a blood hunter, yet I was dreaming My country, என் நாட்டை பற்றி எனக்கு ஒரு கனவு. அதான் வந்து அந்த வல்லரசு கனவுகள். அதை வந்து இந்த ஆட்சியாளர்கள் பார்வைக்கு கொண்டு போகிறதுக்காக நான் வந்து நிறைய செலவழிச்சிருக்கேன், நேரம், காசு. அதனால் பல பிரச்சனைகள் வந்திருக்கு, ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இதற்கெல்லாம் காரணம் வந்து என் தாய்நாட்டின் மீதான பற்று, காதல். அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இந்த குரு பூஜை, இப்போ வந்து இந்த ஆசிரியர் தினம், அதே போல் வந்து இந்த பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலில் அட்மிட் பண்ணுறாங்க பாருங்க. அங்கே வந்து வாத்தியாருக்கு காலை கழுவுது பிள்ளைங்கள்லாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து பீரிட்டு எழணும், அது தானாக வரணும். இப்போ அதை போய் தேசபக்தி அது ஒரு பக்கம், பக்தியை எடுத்துக்கோங்க. வந்து நாம் வந்து எத்தனையோ பக்தி கதைகள் படிக்கிறோம். கண்ணப்பன் ஒரு வேடன், அந்த சிவலிங்கத்தை பார்த்ததும் அவனுக்குள்ள வந்து அந்த பக்தின்றது ஊற்றெடுக்குது. இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். அந்த பக்தியை ஒரு கட்டடம் கட்டி, அதுக்குள்ள ஒரு கர்ப்ப கிரகம் கட்டி, அதுக்குள்ள ஒரு சிலையை வச்சு, இதுக்குள்ள இன்னார் தான் போகணும், இன்னார் போகப்படாது, இன்னார் தான் பூஜை பண்ணணும், இன்னார் இத்தனை மீட்டரு தொலைவில் நிற்கணும். எப்போ வந்து இதை நிறுவனமயமாக்குகிறோமோ அங்கே வந்து அந்த உணர்வு செத்து போயிடும். ஒரு காதல், காதல்னா வந்து இவனுக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்து ஏதோ ஒரு கவிதை எழுதுவான், இவனுக்கு எப்போ தோணுதோ அப்போ ஒரு கிஃப்டை கொடுப்பான். இது வந்து அந்த வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு ஒன்றை வச்சு அதுக்கு ஒரு 1008 கலர் கொடுத்து, இங்கே வந்து என்னடா பிரச்சனைன்னா, தேசம் வந்து அவர் ஜான் எஃப் கெனடி சொன்னதுன்னு நினைக்கிறேன், நாடு என்ன செய்தது உனக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று கேட்டால் நன்மை உனக்கு அப்படி சொல்லியிருக்கார். அது வந்து ஆதர்சம். இப்போ நிதர்சனம் என்ன? இந்த மக்கள் இவங்க யாரும் வந்து செங்கோடி ஏந்தி புரட்சி பண்ணலை, அந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களை எதிர்த்து நடந்தாப்புல கிளர்ச்சி எல்லாம் ஒன்றும் நடக்கலை, கலகம் நடக்கலை, வன்முறை வெடிக்கலை. இந்த மக்கள் வந்து அரசாங்கத்தினுடைய அந்த கடைக்கண் பார்வைக்காக தவிக்கிறான். குடிநீர், மருத்துவம், சரி நீ எதுவுமே பண்ணாத, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழறோம், எங்கள் வாழ்க்கைக்கு எங்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு சிக்கலை உருவாக்காதே அப்படின்னு கேட்குறான். அதையும் நம்ம அரசாங்கம்லாம் செய்யாது. சரி, அது ஒரு பக்கம். இந்த தேசபக்தி இது வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரியது. இப்ப ஒரு தாய்நாட்டின் பெருமை என்பது யாருக்கு புரியும்னா, எவன் நாடற்ற அகதியாக உலக நாடுகள்லாம் போய் பிச்சை எடுக்கிறானோ அவனுக்கு தான் வந்து அந்த தாய்நாடு, தாய்நாட்டின் குடியுரிமை, அதனுடைய மதிப்பு புரியும். இங்க வந்து நாடு அது தனி, அரசு அது தனி, அரசியல் அமைப்பு அது தனி. நான் வந்து என்னுடைய நாட்டை காதலிக்கிறேன், என் நாடு அது பொன்னாடா மாறணும், ஒரு வல்லரசாக விளங்க வேண்டும், ஒரு நல்லரசை இந்த மக்களுக்கு தர வேண்டும், இப்படி நான் கனவு காண்றேன், அது தனி. இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் இந்த நாட்டை குட்டிச்சுவராக்குது, இதை நான் எதிர்க்கிறேன். இது வந்து அரசியல் சாசனம் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. சரி, இந்த தேசபக்தியை வந்து பரப்புறேன், இன்ஜெக்ட் பண்றேன், மோட்டிவேட் பண்றேன், பண்ணு பண்ணு, நான் வேணாங்களே. அதை யார் பண்றா? அங்கதான் வந்து பிரச்சனையே வருது. இப்ப இது இந்த நீதிமன்ற அவமதிப்பாயிருமா என்ன தெரியல. ஒரு வழக்கு, இந்த சொத்து குவிப்பு வழக்கையே எடுத்துக்கோமே. அவன் வந்து இந்த கர்நாடகா சிறப்பு நீதிமன்றம் வந்து இது மாதிரி அடித்தது நிஜம்தான், இவங்களுக்கு இவ்வளோ அபராதம், இவ்வளோ சிறை அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே வந்து கர்நாடக உயர் நீதிமன்றம் குற்றமற்றவர்கள் அப்படின்னு விடுதலை பண்ணல, 10%க்குள்ள அடிச்சா பரவாயில்ல அப்படின்னு ரிலீஸ் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போகுது, அரசு தரப்பு அப்பீல் பண்ணுது. இப்போ அதில் வந்து 1008 ஓட்டை, என்ன இது, இந்த கணக்கு பிழை, அந்த பிழை, இந்த பிழை எல்லாம்.
ஒரு நீதிமன்றத்தினுடைய கடமை என்ன? நீதி வழங்குவது. அந்த கீழமை நீதிமன்றம் நீதி வழங்கியாச்சு. அதை வந்து உயர் நீதிமன்றம் காலில் போட்டு மிதிச்சிருச்சு. இது எல்லா பத்திரிகையிலையும் வருது, எல்லா ஊடகங்களிலும் பெரிய விவாத பொருளாகுது. சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜெல்லாம் வந்து சந்திரன்லையா இருக்காங்க? பூமியில தானே இருக்காங்க, இந்த நாட்டில் தானே இருக்காங்க. அவங்க அந்த பேப்பர்லாம் பார்க்க மாட்டாங்களா? சேனல்லாம் பார்க்க மாட்டாங்களா? ஏன்? சுமோட்டோவா எடு, சுமோட்டோவா எடு, எடுத்து விசாரி, இது தப்பு, இது தண்டனை, உறுதி செய்கிறோம்னு சொல்லு. அப்போ வந்து அந்த நீதியின் மாண்பு, நீதிமன்றங்களின் மாண்பு என்பது மேம்படும். இப்படி இந்த நீதிமன்றம் அது ஒரு பக்கம். அடுத்தது வந்து என்னடான்னா இந்த டேஷ் பக்தாஸ், எங்களுக்கு சுதந்திரமே வேணாம், நான் மன்னாப்பு கேட்டுக்கிறேன், உங்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக நான் எதையும் செய்ய மாட்டேன், இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறேன் அப்படின்னு 36 தடவை மன்னாப்பு கடிதம் கொடுத்தவன் எங்கேயோ இந்த ஷெட்யூல்டு ட்ரைப் மலைவாசிகள், வனவாசிகள், அவங்க தங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்காக ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் அந்த கட்டடத்து மேலே இருக்கக்கூடிய கொடியை இறக்கி எரிக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை பற்றிய விசாரணையில் ஒரு பார்ட்டி போய் யாரெல்லாம் எரிச்சாங்கன்னு நான் சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. அது இவங்களுடைய சரித்திரம். ஏன் என்னடா பிரச்சனைன்னா, தான் திருடி பிறனை நம்பான், அதான் அவங்க சைக்காலஜி. நான் இன்னும் என்ன சொல்றேன்னா ஃபைனலாக ஷார்ட்டாக சொல்றேன், உணர்வுகள் முக்கியம். அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவது அது அவனுடைய விருப்பப்படி அவன் வெளிப்படுத்துறான். இப்ப ராமன் சீதையை வந்து இந்த என்னது அந்த கற்பை நிரூபிக்கிறதுக்கு தீக்குளிக்க சொல்றான். ஒரு தடவை ஓகே, ரெண்டாவது தடவை என்னாச்சு? பூமி பிளந்தது, சீதை போயிட்டா.
சுரண்டப்படாது. இப்போ நீ வந்து அடுத்தவனை சந்தேகத்திற்கு உள்ளாக்குகிறாய் என்றால் உன்னுடைய நோக்கமே சந்தேகத்துக்குரியது. நான் என்ன சொல்றேன், உண்மையான தேசபக்தி அப்படியே பீறிட்டு கிளம்பணும்னா ஒரு நல்ல ஆட்சியை கொடுங்க, மக்களை டார்ச்சர் பண்ணாதீங்க, மக்களுக்கு வந்து அந்த மருத்துவம், கல்வி, நீதி, சட்டம் ஒழுங்கு, ஒரு 10 ஐட்டம் தான். இந்த 10 ஐட்டத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மேரா பாரத் மகான் அப்படின்னு மார்த்தட்டுவான் எல்லாம். அதை செய்யுங்கப்பான்னா இந்த குறியீடுகள்லாம் வந்து எப்பன்னா ஸ்தூலமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போன பிறகு அப்பதான் வந்து குறியீடுகள். இப்போ ஒரு அப்பன் இருக்கான், அந்த அப்பன் வந்து வாயை கட்டி வயிற்றை கட்டி குடிச்சு கூத்தடிக்காம தெருவுக்கு ஒரு பூச்சி வைக்காம நல்லா சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வச்சு பிள்ளைங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சிருந்தான்னு வைங்க. அப்பனுடைய பிறந்த நாளோ இறந்த நாளோ வரும்போது அந்த பிள்ளைகளுடைய மனம் வந்து நன்றி உணர்வால் அப்படியே ததும்பும். அவன் வாலண்டியராக செய்வான். அன்னதானமோ ஆடைகள் தானமோ தன்னுடைய தந்தை நினைவாக அவனே செய்வான், வாலண்டியராக செய்வான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். Logic, simple logic. இப்போ ஒரு பத்தினி, அவளை போய் நீ பத்தினியா, நீ பத்தினியா, நீ பத்தினியான்னு 36 வாட்டி கேட்டால் என்ன ஆகும்? பார்ப்போம். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.